எனக்கு பொறுத்த வரைக்கும் என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்க, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்குவாங்க, hijab is a personal choice. First, இது குரானில் ஒரு கமாண்ட்மெண்ட் அல்லாஹ் சுபானவ தாலாவோட that you have to wear hijab.
Okay okay
Number two, no woman, நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணவே முடியாது. It's impossible. அது தானாகவே வருது. It comes from within. ஒரு உமன் கூட ஹிஜாப் போடுறவங்க will not wear it for you or you or for the husband or for the father. They feel that என் கடவுள் எனக்கு சொல்லியிருக்காரு, I am doing it for Allah.
very nice.
So they are doing it for Allah. Today, the society has a major problem. They can accept uh, hundreds of genders, but they cannot accept a woman who wants to dress according to her own will. ஒரு ஷார்ட்ஸ் போட்டு போகிறது பொண்ணுக்கு அவர் சாய்ஸ். ஹிஜாப் போடுறது பொண்ணோட சாய்ஸ் இல்லை, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க எப்படி நினைக்கிறீங்க?
நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி ஃபுல்லாக, இதுக்கு நம்ம பர்தான்னு சொல்லுவோம், உங்கள் லாங்குவேஜில் என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியாது.
ம் ம் பர்தா தான். ம்
ஓகே, இது ஃபுல்லாக போட்டுக்கிறாங்க இல்லையா? பட் அங்கே இங்கே பார்த்துட்டு டக்குன்னு கழட்டி ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு ஃபுல்லாக ஷார்ட்ஸில் வாக் பண்ணி போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
Then they are just misusing their dress. They are misusing their, like நம்ம பேசணும்ல, there are some spoiled brat.
அதை பற்றி தெரியல அவங்களுக்கு, அதோடைய அந்த பாரம்பரியமோ ஸ்கிரிப்சரோ தெரியல.
அதோட reason, yeah, and they want to cheat. Now that you mentioned this, எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. சில பேரோட, I heard from somebody that அவங்க ஒரு ஹிஜாபி தான், பட் நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டிக்கு போகும்போது அவங்க ஃபோர்ஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போனோம். அப்போ அவங்க ஹிஜாப் எடுத்துட்டு பார்ட்டி பண்ணிட்டுக்கு அப்புறம் ஹிஜாப் போட்டு வீட்டுக்கு போனாங்க. They you're cheating.
So you don't fear, யாரோ பார்த்துட்டு இருக்காங்கங்கிற அந்த ஃபியர் இல்லை.
அது வேற. Then you're not doing it for Allah. If you can stop doing something, கடவுளுக்காக ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அதை நீங்கள் நிற்க முடியும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு, அப்போ நீங்கள் அல்லாக்காக பண்ணல. அப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்னும் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்க then Allah. So that is a different, like எல்லா ரிலிஜன்ஸில் எல்லா விஷயத்துலையும்.